மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேசுகிற போது ஈழத்தமிழர்கள் குறித்து நீங்கள் எல்லாம் பேசினீர்கள், புலம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடியவர்களை பேசினீர்கள். அப்படி இந்தியாவிலே வந்திருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் நம்மிடத்திலே தஞ்சம் அடைத்துக் கொண்டிருக்கிறவர்கள், அவர்களுக்கெல்லாம் தேவையான நேரத்தில் எல்லா விதமான உதவிகளையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுக்கான வீடு, அதான் நீங்கள் கேட்டிருக்கீங்க, நீங்கள் கேட்டதும் போது கொடுத்திருக்கிறார். நீங்கள் இல்லை, நீங்கள் குறை சொல்லவில்லை. ஆனாலும் கூட இந்த மன்றத்திலே சில விளக்கங்களை அளிப்பது என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். 1983க்கு அப்புறம் வந்தவங்களுக்கு அவங்களுக்கு யாரும் வீடு இல்லாத ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் அறிவித்த ஒரு திட்டத்தின் அடிப்படையில் தான் ஏறத்தாழ 7000 வீடுகள் அவர்களுக்காக இன்றைக்கு கட்டுவதற்காக அவர் அறிவித்து கட்டி கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக அவர்கள் சென்றார்கள். வேலூருக்கு சென்றார்கள், திண்டுக்கல்லுக்கு சென்றார்கள். இப்படி அவரே நேரடியாக சென்று எல்லா இடத்தையும் அந்த வீடுகளை திறந்து வைத்திருக்கிறார்கள். அமைச்சர் பெருமக்கள் போய் பார்த்திருக்கிறோம். அதே போல் அவர்களுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளும் உள்கட்டமைப்பு வசதிகளும் இங்கே செய்கிறோம். உதாரணத்திற்கு பொங்கல் தொகுப்பில் வந்தால் கூட அவங்களுக்கு கொடுக்கிறோம். மகளிர் உரிமை தொகை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒன்றிய அரசு எங்கே ஒத்துக்கொள்ளவில்லை என்று சில இடங்கள் வந்தாலும் கூட அதையும் தாண்டி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் கொடுப்பதற்கு இன்றைக்கு அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஈழத்திலே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்தது. இங்கிருந்து முழு உணவுப் பொருட்களையும் நாம் தான் அனுப்பி வைத்தோம். தமிழ்நாட்டிலிருந்து மருந்து பொருட்களை அனுப்பி வைத்தோம். அவர்களும் அதை சொன்னார். ஈழத்திலே வருகிற போது தமிழ்நாடு அரசு தாயுள்ளத்தோடு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தேவைப்பட்ட அனைத்து உதவிகளும் இங்கிருந்து ஈழத்திற்கு அன்றைக்கு அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். யாழ்ப்பாணம் நூலகம் பற்றி எரிந்து விட்டது என்றதுக்கு பிறகு அப்பேற்பட்ட ஒரு நூலகத்திற்கு நூல்களை கூட இங்கிருந்து அனுப்பி வைக்க வேண்டும் அந்த நூலகத்திற்கு என்ற உணர்வோடு செயல்பட்டவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எனவே நான் உங்களிடத்தை தெரிவிக்க விரும்புவது, எல்லா காலகட்டத்திலையும் நாம் அவர்களோடு ஒன்றி இருக்கிறோம். அவர்களுக்கு பிரச்சனைகள் வருகிற போது அவர்களுக்கு தேவையான வசதிகள் அத்தனையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேவைப்பட்ட நேரத்தில் எல்லாம் செய்து வந்திருக்கார் என்பதையும் நான் இந்த அவையிலே உங்களுக்கு கவனப்படுத்த விரும்புகிறேன். நம்ம மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்கள் சொன்னதையோடு நான் சேர்த்து ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால், ரேஷன் கார்டு மட்டுமில்லை, அவர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டும் என்கின்ற அந்த கருத்தையுமே கூட நாம் இன்றைக்கு ஒன்றிய அரசிலே தொடர்ந்து தமிழ்நாடு அரசு இன்றைக்கு அதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறது என்பதையும் நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அயலக தமிழர்களுக்காக, புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய அயலக தமிழர்களுக்காக இன்றைக்கு ஒவ்வொரு வருடமும் அதற்கான ஒரு மாபெரும் விழாவினை ஏற்படுத்தி அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து அவருடைய குறையை கேட்டு ஈழத்தமிழர்கள் மாத்திரமல்ல உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான உரிய எல்லா வகையிலும் அவர்களுக்கு காது கொடுத்து கேட்டு அவர்களுடைய குறைகளை களையக்கூடியவர்களாக இருக்கிறார் என்பதையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
மாண்பு உறுப்பினர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரில் அவர் குறிப்பிடச் சொல்லக்கூடிய வழக்கு நீதிமன்றத்தை போய் எந்த காலகட்டத்திலும் அந்த வழக்கில் நிரூபிக்கப்படவே இல்லை என்று நீதிமன்றம் அவர்களை விடுவித்திருக்கிறது. எனவே நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்று அந்த வழக்கிலே அவர் முழுமையாக விடுபட்டு வந்திருக்கிறார்கள். அதை இங்கே அவர் அவைத்து நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் அதை இங்கே குறிப்பிடுவது தாங்கள் அவை குறிப்பிலிருந்து அதை நீக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று நான் சொல்லுவேன், இல்லை இல்லை அது இல்லை, உங்களுக்கு நீதிமன்றத்தில் வந்து இல்லை மாண்புமிகு இல்லை இல்லை, அவர் குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தி நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்று அனைவரும் அப்படி ஒன்றே நடக்க, இன்னும் கூட சொல்லப்பட்டால் சம்பந்தப்பட்ட நீதிபதி இந்த வழக்கு வந்ததற்கு பிறகு தினமும் நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், யாராவது ஒருவராவது வந்து அதற்கான ஆதாரத்தை கொடுத்திருப்பாரா என்று பார்த்தேன், ஆனால் ஆதாரங்கள் வரவில்லை என்று சொல்லி அதில் குற்றம் சாட்டப்பட்டவர் விடுவிக்கப்பட்ட பிறகு அதை இங்கே சொல்வது முறையற்றது.
இல்ல, முடியட்டும், முழு கேட்டுக்கிடுங்க.
அது நான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்களுடைய கவனத்துக்கு நான் ஒன்றை கொண்டு வர விரும்புகிறேன். ஏல முறையை கொண்டு வந்தார்கள் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள், சரி. ஆனால் அதற்கு முன்னால் என்ன நடைமுறை இருந்தது? இது யாரால் அந்த ஏலம் விட்டுக் கொண்டிருந்தார்கள்? மாநில அரசுகள் அதை செய்து கொண்டிருந்தது. மாநில அரசுகளின் பொறுப்பில் இருந்த ஒன்றை குறிப்பிட்ட சில கனிம வளங்களை இது ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ் என்று கொண்டு வந்து மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒன்றை மத்திய ஒன்றிய அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் அதை எடுத்துக்கொண்டதன் விளைவாகத்தான் இன்றைக்கு இந்த முறை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை வந்தது. இதனுடைய பூர்வோத்தரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அன்றைக்கு கொண்டு வந்த அந்த திருத்தச் சட்டத்தில் மாநில அரசினுடைய உரிமைகளை பறித்து ஒன்றிய அரசு கொண்டு வந்ததற்கு அன்றைக்கு நீங்கள் செய்த அந்த ஆதரவு, தந்த ஆதரவு தான் இன்றைக்கு அதை மாற்றி இருக்கிறது என்பதை நீங்கள் மறுத்துவிட முடியாது என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
மாண்புமிகு
பேரவைத் தலைவர், இது வேடிக்கையாகிறது, எப்படியாவது நிறைவேறத்தான் போகிறது, எனவே நானும் ஜோதிகளை கலந்து கொள்கிறேன் என்று நீங்கள் சொல்வது வேடிக்கையாகிறது. எப்படியாவது நிறைவேறத்தானே போகுது, நானும் சேர்ந்து அதை நிறைவேற்றுறேன்னு சொல்வது என்பது நீங்கள் செய்ததை நீங்கள் நியாயப்படுத்துவது போல. நம்மளுடைய GSDP, நம்மளுடைய மாநில நாட்டு உற்பத்தி மதிப்பு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 7,57.51 லட்சம் கோடி. ஆனால் இன்னைக்கு சைஸ் ஆஃப் பட்ஜெட், இன்னைக்கு நம்முடைய வரவு செலவு மொத்த மதிப்பு 4.12 லட்சம் கோடி நம்மளுடைய வரவு செலவு பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சைஸ் ஆஃப் பட்ஜெட். அதே போல் இன்னைக்கு நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தியோட மதிப்பு எவ்வளோ போயிருக்குன்னா ஏறத்தாழ 31.55 லட்சம் கோடியாக நம்ம வந்திருக்கு. நீங்கள் கடன் வாங்குறதை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடன் எப்போது வாங்கினாலும் எந்த அரசாங்கமாக இருந்தாலும், உங்கள் அரசில் வாங்கினாலும் சரி, எங்கள் அரசில் வாங்கினாலும் சரி, மாநில மொத்த அந்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்போடு தான் நீங்கள் கடனை நீங்கள் ஒப்பிட வேண்டும். அந்த பொருளாதாரம் உங்களுடைய எக்கானமி கூட கூட மாநிலத்தினுடைய அந்த ஸ்டேட் எக்கானமி அது கூட கூட உங்களுடைய கடன் வாங்கக்கூடிய அந்த திறமையும், கடன் வாங்கக்கூடிய திறன் மட்டுமல்ல, அந்த கடன் வாங்குவதை நீங்கள் திருப்பி செலுத்தக்கூடிய அந்த திறனும் வந்து உங்கள் எக்கானமி கூட கூட அதுவும் உங்களுக்கு அது அதிகரிச்சுட்டே வரும். அந்த வகையில் நம்ம மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஃபினான்ஸ் கமிஷனும் ஒவ்வொரு ஸ்டேட்டும் நீங்கள் GSDPயில் எவ்வளோ வாங்கலாம்னு ஒன்று கொடுக்குறாங்க. உங்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட 15th finance commission உங்களில் வந்தது. அவங்க என்ன சொன்னாங்க, 2021-22 அவங்க சொன்னாங்க, நம்முடைய இதில் 28.7% அந்த வருஷத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம எவ்வளோ தெரியுமா அன்றைக்கி அதான் சொல்கிறோம், 27.01, அதை விட குறைவு.
22-23 29.3%. நம்மளுடைய ஜிஎஸ்டிபியில் நம்ம வாங்கியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கடன் விகிதம் 26.87, அதை விட குறைவு. 23-24 29.1% என்று ஃபினான்ஸ் கமிஷன் சொன்னபோது நம்ம 26.72%, 24-25 28.9% என்று அவர் நிர்ணயித்த போது அதை விட குறைவாக நாம் 26.4% இருக்கிறோம். எனவே ஒரு அரசாங்கம் கடன் வாங்குகிறது என்று சொன்னால் அந்த கடனை நீங்கள் எதோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நாட்டினுடைய ஜிஎஸ்டியோடு, நீங்கள் ஜிஎஸ்டி நீங்கள் அதோடு ஒத்து நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும், ஜிடிபியோடு ஒத்து பார்க்கணும்.
ஜிடிபி
ஜிஎஸ்டிபி கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்டில் நீங்கள் அதை ஒத்து பார்க்க வேண்டும். ஒரு மாநிலத்தினுடைய மொத்த உள்நாட்டு மதிப்பில் எவ்வளவு கடன் வாங்க வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும் ஒழிய அது 5 லட்சம் கோடி உங்கள் மேல் வந்து விட்டது, 6 லட்சம் கோடி விட்டு வந்து என்பதெல்லாம் ஒரு அச்சத்தை கிளப்புவது என்ற அவசியம் இல்லை என்பதை நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே மிக நன்றாக அறிவார்கள். இன்னொன்று சொன்னார், அவருடைய ரெவன்யூ இன்னொன்று பாராட்டாக நான் எடுத்துக்கொள்கிறேன். எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் ஸ்டேட் ரெவன்யூவில் எல்லாமே அதிகமான வரி வசூல் வந்திருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். நம்முடைய வளர்ச்சி விகிதம் 14% இருக்கிறது நம்முடைய வரி வசூலில். அதற்கான நம்ம முழுமையாக தொழில்நுட்ப அறிவோடு டேட்டா அனாலிட்டிக்ஸோடு நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த துறை எடுத்திருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இன்றைக்கு வரி வருவாயில் மிகப்பெரிய நம்ம உயர்வை நாம் 14% உயர்வை நாம் பெற்றிருக்கிறோம். ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் வந்திருக்கிறது. வரக்கூடிய காரணம் என்ன? எவ்வளவு மக்கள் நல்வாழ்வு திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றுகிறோம். நீங்கள் தான் சொன்னீர்கள், எங்கே உங்கள் தேர்தல் அறிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், மாதம் 1000 ரூபாய் எங்கே கொடுத்தீர்கள் என்று கேட்டீர்கள். நீங்கள் கேட்பதற்கு முன்னாலே இன்றைக்கு மாதம் மாதம் நம்முடைய பெண்களுக்கு 1000 ரூபாய் நம்ம திட்டத்தை நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னால் நாங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறோம், எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுகிறோம். அது எதற்காக பண்ணுகிறோம்? மக்கள் வெல்ஃபேருக்காக பண்ணுகிறோம். இன்வெஸ்ட்மெண்ட் என்பது பார்க்கின்ற போது நீங்கள் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் எந்த அளவுக்கு நாங்கள் பண்ணுகிறோமோ அதே அளவிற்கு சமூக பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு இந்த நாட்டு மக்களுக்கானதை நாங்கள் செய்கிறோம். கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் தொடர்ச்சியாக நமக்கு இயற்கை இடர்பாடுகள் வந்திருக்கிறது. அடுத்தடுத்த புயல்களை சந்திக்கும், மிக்ஸாம் புயல், பெஞ்சல் புயல், அதுக்கு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் என்று இதில் நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்முடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை முழுமையாக செய்வதில் இந்த இயற்கை இடர்பாடுகள் காரணமாக சிறு சுணக்கங்கள் இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலில் நம்முடைய அரசும் சரி, அரசியல் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகளும் சிறப்பான முறையில் தங்களுடைய பணிகளை மேற்கொண்டு அந்த வகையிலே அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரையும் நாம் மிக அதிகமான அளவில் செய்வதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். பேரவைத் தலைவரே, கடன் கட்டுக்குள்ள இருக்கிறது என்பதை நான் திருப்பி திருப்பி சொல்லுகிறேன். ஃபினான்ஸ் கமிஷன் உங்களுக்கு என்ன விதிமுறை சொல்லியிருக்கிறதோ அதை நாங்கள் எக்ஸீட் பண்ணியிருந்தால் சொல்ல முடியும்.
அதை விட கம்மியா கொடுத்திருக்காங்க. சரி,
நீங்கள் ஒவ்வொரு முறை கூட கூட நீங்கள் வந்திருக்கோம்.
நம்ம இல்ல 1 லட்சம் பட்ஜெட் நீங்க இருக்கும்போது இப்ப அவங்க 4 லட்சம் பட்ஜெட் இருக்காங்க.
இல்லை, நீங்கள் நம்ம கடன் கட்டுக்குள்ளே இருக்கிறது. கடன் கட்டுக்குள்ளே இருப்பது மட்டுமல்ல, நம்முடைய வாங்கிய கடனை நாம் திருப்பி செலுத்தக்கூடிய திறனும் தமிழ்நாட்டு அரசுக்கு நிச்சயமாக இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு.
இல்லை, நமக்கு கடன் கொடுக்கக்கூடிய பல்வேறு நிதி நிறுவனங்களிலிருந்து நம்ம வாங்குகிறோம். நம்ம மாநிலம் கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு திறன் இல்லாத மாநிலம் தான். யாராவது நம்மளை நம்பி கடன் கொடுப்பாங்களா? முதல்ல உங்களுடைய ஃபினான்ஷியல் ரெக்கார்டு என்ன, உங்களுடைய கிரெடிபிலிட்டி என்ன என்பதையெல்லாம் பார்த்து கொண்டு தான் நம்மளுடைய ரேட்டில் எல்லாமே கொடுக்குறாங்க. ஆர்பிஐ கைட்லைன்ஸ் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அதுக்குள்ளே போக வேண்டியதில்லை. ஆனால் முழுமையாக யார்
இல்ல உட்கார்ந்து நீங்க
இல்லை பிளட்ஜ் பண்ணுறது வேறு. நீங்கள் வைக்கலையா? நீங்கள் நான் சொல்கிறேன், இதே கடன் வாங்க இல்லை சார், நீங்கள் கடன் வாங்குவது நான் அவர் இல்லை நீங்கள் கடன் வாங்குவது ஏன் மத்திய அரசாங்கம் போய் தங்கத்தை விற்கலையா சார்?
மாண்புமிகு உறுப்பினர் முனுசாமி, மாண்புமிகு உறுப்பினர் முனுசாமி அவர்கள், நான் சொல்றேன், நீங்க உட்கார்ந்து எதுவுமே நேரடியா பேசாண்டா தெளிவான பதில சொல்லிட்டு இருக்காங்க.
அது நான் என்ன சொல்ல வேண்டியது என்பது, அவங்க கேட்டீங்க 2020-21 எவ்வளோ வந்ததுன்னு, 80,000 கோடி கடன் இருந்ததுன்னு சொன்னீங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் அப்ராப்ரேட் பண்ணுறீங்க ஒவ்வொரு அரசாங்கம்.
இல்ல 80,000 கோடி கடன் வாங்கினாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், வெளியில் எவ்வளோ நாம் வாங்கியிருக்கிறோம். நீங்கள் வெளி மார்க்கெட்டில் நம்ம கடன் வாங்குறது 76 கோடி நம்ம வாங்கினா கூட எல்லா அரசாட்சியும் நீங்களும் வாங்கியிருக்கீங்க, கடன் வாங்குறதுக்கீங்க.
இல்ல சொன்னது நீங்க 20 21.
கடன் வாங்காமல் நம்மளுடைய கிரெடிட் எக்கானமி என்ன அப்படி பார்த்தா கடன் பொருளாதாரம்னு ஒன்று இருக்குல்ல. நான் பட்ஜெட் சைஸை சொன்னேன், 4 லட்சம் கோடி கடன் இருக்குது. வெளியே இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கடன் பொருளாதாரம் எவ்வளவு? 7 லட்சம் கோடிக்கு மேலே நம்மளுடைய பேங்க்ஸ் மற்ற எல்லா ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க. மகளிர் சுயஉதவி குழுவிலிருந்து ஒவ்வொரு கடத்தையும் கடன் வாங்கி அவங்க அத்தனை பேருக்கும் போடுறாங்க. கடன் பொருளாதாரத்தோட சைஸ் என்ன தெரியுமா? நம்ம பட்ஜெட்டை விட 4 லட்சம் கோடினா கடன் பொருளாதாரத்தோட சைஸ் வந்து 7 லட்சம் கோடி 8 லட்சம் கோடி இன்னைக்கு இருக்குன்னு சொன்னால், நாட்டில் வந்து கடன் வாங்கக்கூடாதுன்னா யாருமே பண்ண முடியாது. கடன் வாங்குறான், வாங்குற கடனை திருப்பி செலுத்துறான். எக்கானமி எப்படி திரைவாகும்? எக்கானமி எப்படி திரைவாகும்? வாங்குற கடன் வாங்குறதுல பெரிய தவறு இல்லை, வாங்குற கடனை திருப்பி செலுத்தணும். அந்த சுழற்சி முறை உங்களுக்கு பண சுழற்சி முறை இருக்கணும், பண புழக்கம் இருக்கணும். ஆக அதையெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டால் மிக சிறப்பான நிதி நிர்வாகத்தை மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையிலான இந்த அரசு மேற்கொண்டு வரும்.